எல்லோருக்கும் வணக்கம். சென்னை porur முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்களேன். வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறதுக்கு லக்ஷ்மி வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய கலெக்ஷன்ஸை நிறையவே நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுலையும் அந்த மாதிரி ஒரு லக்ஷ்மி வஸ்துவா இருக்கக்கூடிய ஒரு பொருளை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு டீட்டெயில்டு வீடியோ அந்த பொருளை பத்தி போடணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பமா இருக்கு. கடந்த பதினான்கு வருடங்களுக்கு மேலா இந்த பூஜை பொருட்களுக்கான பொருட்களை நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு வரோம். பட் ஆனா இந்த ஒரு பொருளை மட்டும் எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. ஆனா நாங்க வந்து சேல்ஸுக்காக நல்ல பொருட்களை ஒரிஜினாலிட்டியோட வாங்கி பூஜைக்கான பொருட்களை கொடுக்கணும்னு விருப்பப்படுவோம். அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் விருப்பப்பட்டு கேட்டதுதான் இந்த ஒற்றைக்கண் தேங்காய்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி வஸ்து. இந்த ஒற்றைக்கண் தேங்காய் அப்படிங்கிறது என்ன, அது எங்கிருந்து கிடைக்குது, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் இந்த பொருளை நம்ம வாங்கணும். நம்ம அதை நாலேஜை கெயின் பண்ணி வச்சுட்டு இருந்தாதான் கஸ்டமர் கிட்ட அதுக்கான தகவலை சொல்ல முடியுங்கிற ஒரு நம்பிக்கையினால இந்த பொருட்களுக்கான தேடல்கள் இருந்துச்சு. ஒரிஜினலா பியூரா ஒற்றை கண் தேங்காய்னு சொல்லக்கூடிய இந்த லக்ஷ்மி வஸ்துவை நாங்க இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வரலட்சுமி நோன்பு டைம்ல நீங்க வீட்டுக்கு தேவையான லக்ஷ்மி பொருட்களை வாங்கி நீங்க தொடர்ந்தாப்புல மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கிறதுக்காக பயன்படுத்துறதுக்கு நீங்க உங்களுடைய பூஜை அறையில வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க பூஜையில வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு பொருள் தான் இந்த ஒற்றை கண் தேங்காய்னு சொல்லக்கூடிய ஏக் ஆஞ்சி நாரியல், ஒற்றை கண் தேங்காய்னு சொல்லுவாங்க. இது நேச்சுரலாவே மலை பிரதேசங்கள்ல நம்ம தென்னை மரம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வகை மரங்கள்ல கிடைக்கக்கூடிய அந்த மரத்துடைய சீடை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த தேங்காய்களை பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே தேங்காய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேங்காயாவே இருக்கு. என்ன ஒண்ணா ஒரு குட்டி குட்டி சைசஸ்ல இருக்க மாதிரி இருக்கு. நம்மளுடைய நிஜ தேங்காயோடைய குட்டி குட்டி கண் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டி காய் இருக்கு இல்லையா, அந்த காயுடைய வாட்டத்துலதான் இந்த ஒற்றை கண் தேங்காய் இருக்கு. இந்த அளவுல இருக்கக்கூடிய தேங்காயை முதல்ல நமக்கு இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத ஓபன் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் ஒரிஜினலா கஸ்டமர் கிட்ட போய் சேரணும் அப்படிங்கறத எங்களுடைய விருப்பம். ஸோ இதை வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் அப்படின்றதுனால இதனுடைய ஒரிஜினாலிட்டி செக் பண்றதுக்காக ஒரு தேங்காயை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நீங்களே பார்க்குறீங்க, நம்ம நார்மல் தேங்காயில் இருக்க மாதிரி ஒரு தேங்காய் சில்லு இதில் இருக்கு.
இதை பாருங்க, இந்த தேங்காயினுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொப்பரை தேங்காய் மாதிரி இருக்குது. நல்ல கல் மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது இந்த தேங்காய். ஆனால் இதனுடைய அந்த எண்ணெய் பசை, அதனுடைய வாசம் வந்து நம்மளுடைய தேங்காயை எப்படி நம்ம எண்ணெய் பசையோடு ஒரு கொப்பரை தேங்காயை முகர்ந்து பார்த்தா நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம சமைக்கிறதுக்கும் நம்மளுடைய நார்மல் தேங்காவை பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? ஸோ நமக்கு அந்த கொப்பரையினுடைய வாசம் எப்படி இருக்கும்ன்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வரிசையில் நம்ம இந்த தேங்காய் வந்து கொப்பரையினுடைய வாசை, எண்ணெய் எண்ணெயுடைய வாசம் வந்து இந்த தேங்காயில இருக்குங்க. ஒரிஜினலா தேங்காயினுடைய எண்ணெய் வாசனையே வருது. இந்த தேங்காயை ஆனா நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்துறது கிடையாது, பூஜை செய்யறதுக்கு லக்ஷ்மி வஸ்துக்கள்ல ஒரு பொருளா நம்ம இதை பயன்படுத்தலாங்கிறத ரொம்ப வருஷமா பயன்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனா இதை நார்த் இந்தியன்ஸ் நிறையவே யூஸ் பண்றாங்க. இந்த நார்த் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய பூஜை பொருட்களை கலெக்ட் பண்ணும் பொழுது ஒரு சில இடங்கள்ல இதை டூப்ளிகேட்டா கூட கொடுக்குறாங்கன்ற ஒரு தகவல் இருந்துச்சு. ஸோ எங்களுடைய ஒரிஜினாலிட்டி நாங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வர வச்ச இந்த பீஸை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோங்க. ஒரிஜினலா இது ஒற்றைக்கண் தேங்காயா தான் இருக்கு. இதுக்குள்ள வந்து இந்த தேங்காயோட தான் இருக்கு. இந்த ஒரு தேங்காயோடைய விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் போடுறோம். One hundred and fifty rupees போடுறோம். இந்த பொருளை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு சிகப்பு நிற துணியில இந்த ஒற்றைக்கண் தேங்காயை வச்சு ஒரு முடிச்சு போட்டு வியாபார ஸ்தலங்கள்ல உங்களுடைய கேஷ் பாக்ஸா வச்சிருக்க இடத்துலயோ இல்ல பூஜை அறைன்னு வச்சிருக்கக்கூடிய இடங்கள்லயோ நீங்க பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. வியாபார விருத்திக்காக நீங்க அதை பயன்படுத்தலாம். அப்படி நீங்க வீட்டுல தான் பயன்படுத்த போறீங்க, எங்களுக்கு தொழிலுக்குன்றது இல்லைங்க, எங்களுக்கு வீட்டுக்கே வேணும்னு விருப்பப்படுறவங்க கூட உங்களுடைய வீட்டு பூஜை அறையில இந்த மாதிரி ஓப்பனாவே வைக்கலாம். ஆனா ஒரே ஒரு சிகப்பு நிற நூல் இருந்துச்சுன்னா ஒரு சுத்து நூலோட கட்டி நீங்க அழகா அதை பூஜை அறையில வைக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மட்டும் இல்லைங்க, இந்த பூஜை அறைக்கு நீங்க வைக்கக்கூடிய தேங்காயை பூஜை முடிந்ததற்கு அப்புறமா ஒரு சிகப்பு நிற துணியிலேயே இந்த தேங்காயை வச்சு முடிச்சு உங்களுடைய வீட்டு பீரோல, லாக்கர்ல, நகை பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல செல்வம் சேருவதற்கு மட்டுமல்லங்க, சேர்ந்த செல்வம் நிலையான செல்வமா தன வரவா நம்ம கிட்ட இருக்கணும். நம்மளுடைய அடுத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறை ஆட்களுக்கு வரைக்கும் அந்த தனமானது சேரணும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்துக்கு இந்த ஒற்றைக்கண் தேங்காயை பயன்படுத்துறாங்க. இந்த ஒற்றைக்கண் தேங்காயை நான் ஓபன் பண்ணி உங்களுக்கு இந்த ஒரிஜினாலிட்டியோடதும் செக் பண்ணி காமிச்சிட்டேன். இதே மாதிரி இந்த ஒற்றைக்கண் தேங்காய் மாதிரியே லகு நாரியல்னு சொல்லக்கூடிய இந்த குட்டி குட்டி தேங்காயுமே இருக்குங்க. இந்த குட்டி தேங்காயுமே உடைச்சா உள்ளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் மாதிரி ஒரு குட்டி சைஸ் சின்னதா ஒரு பட்டாணி சைஸுக்கு கூட இல்லை, அதோட குட்டியாக ஒரு தேங்காய், ஒரு கொப்பரை தேங்காய் உள்ளே இருக்குது. இந்த தேங்காயினுடைய வாசமும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக அப்படியே அந்த தேங்காயினுடைய எண்ணெயினுடைய வாசனமே கிடைக்குதுங்க நமக்கு. இந்த தேங்காய்கள் வந்து பூஜைக்கு பயன்படுத்துறதுனால நிறைய கடைகளில் இது ஒரிஜினலாகவும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, இல்லை டூப்ளிகேட் ஐட்டம்ஸுமே நிறைய கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க கஸ்டமர்ஸ். நம்ம அலங்கார் ஷாப்ல நம்ம ஒரு பொருளை விற்கிறோம் அப்படின்னா நாங்க வந்து கிராஃப்ட் ப்ரொமோட்டர்ஸ். இந்த கைவினை சம்பந்தமா இருக்கக்கூடிய பொருட்களை ஆர்டிசன்ஸ் பேஸ் பண்ணி எப்படி ஒர்க் பண்றாங்க, அந்த நாலேஜோட நம்ம அந்த ஒரு பொருளை வாங்கி நம்மளுடைய வீட்டில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கிறதுனால பூஜைக்குன்னு நாங்க வாங்குற பொருளை கூட உண்மை தன்மையை கணக்கு பண்ணி பார்த்து தான் அதை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொருளை எதுக்காக பயன்படுத்துறாங்க, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த பயன்பாடு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பொருளை நாங்க இங்க வியாபாரமே செய்யறோம். ஸோ அந்த வரிசையில இந்த வருஷம் நம்மளுடைய ஷாப்ல நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டடா வாங்கக்கூடிய அழகான ஒற்றைக்கண் தேங்காயும் இருக்கு, லகு நாரியலுமே இருக்குங்க. ஒற்றைக்கண் தேங்காய் அப்படிங்கறதோட விலை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் வரும் ஒரு தேங்காயினுடைய விலை. இந்த லகு நாரியல்னு சொல்லக்கூடிய இந்த குட்டி குட்டி தேங்காய்கள் இருக்கு. ஒரு பேக்கெட்ல பதினோரு எண்ணிக்கைகள் கொண்டு வச்சிருக்கோம். இந்த பதினோரு எண்ணிக்கை உள்ள தேங்காயினுடைய விலை வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய், two hundred and fifty rupees. கம்மியான விலை பட்ஜெட்ல ஒரு பூஜைக்கான பொருள்ல உங்களுடைய வீட்டுல தன வரவை ஏற்படுத்தி நல்ல நீண்ட தனவரவோடு சேர்ந்து நல்ல விருத்திக்கு ஏற்படுத்தக்கூடிய தனவரவா இருக்கணும்னு விருப்பம். சில பொருட்களை நம்மளுடைய பூஜை அறையில வைப்போம். அந்த வகையில இந்த ஒற்றைக்கண் தேங்காயுமே லகு நாரியலுமே நம்ம எல்லாருமே பயன்படுத்தலாம். இவங்க தான் பயன்படுத்தணும், இவங்க பயன்படுத்தக்கூடாது, இப்படிதான் பயன்படுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை. மகாலட்சுமி வஸ்துன்னு சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில வச்சு நமக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜைகளை செய்து நம்மளுடைய லக்ஷ்மியை நம்மளுடைய வீட்டுல வாசம் செய்ய வைக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பொருட்களை நம்ம வீட்டுல பயன்படுத்த. ஒரிஜினாலிட்டியோட உங்களுக்கான பொருட்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமா நம்மளுடைய அலங்கார ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்க்கு டைரக்டாவும் விசிட் பண்ணலாம். இல்ல உங்களுடைய ஆர்டர்ஸை வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்றோம். ஆன்லைன் பேமெண்ட் நீங்க பண்ணீங்கன்னா நம்பிக்கையா பண்ணுங்க, உங்களுடைய பொருள் உங்களுடைய வீட்டுக்கு தேடி வரும். நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ், நீங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமரா இருந்தா அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கிட்ட வாங்குற பொருட்கள் எந்த மாதிரி இருக்கு, எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, எந்த மாதிரி இறைத்தன்மையோட இருக்குங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வரிசையில இந்த வருஷம் நம்ம ஆட் பண்ணின இந்த ஒற்றைக்கண் தேங்காயை கூட நீங்க உங்களோட விருப்பத்துக்கு வாங்கலாம். இந்த தேங்காயை ஒண்ணுதான் வைக்கணுமான்றதெல்லாம் கிடையாதுங்க, உங்களுடைய விருப்பம். ஒண்ணு வாங்கலாம், அஞ்சு வாங்கலாம், ஒன்பது வாங்கலாம், இருபத்தோரு வாங்கலாம், எல்லாமே உங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வைக்கலாம். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு பீஸை வாங்கி கூட நீங்க நான் சொன்ன மாதிரி உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே வச்சுக்கலாம். இல்ல கேஷ் டீல் பண்ணக்கூடிய உங்களுடைய வீட்டு பீரோ லாக்கர்ஸ்லயுமே வச்சுக்கலாம். தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைன்னு சொல்றாங்க.
இந்த பொருட்கள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட அலங்கார் ஷாப்க்கு டைரெக்டாக விசிட் பண்ணாலும் டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் ஆர்டர்லேயுமே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்போட வீடியோஸில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலராக நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். பொருளுக்கான விளக்கங்களை எங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் இல்லை, நாங்கள் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.